ஜெய் பாதாளகாளி, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே. பக்தகோடி அன்பர்களுக்கு வணக்கம். நமது ஸ்ரீ பாதாளகாளி பிரத்யங்கிராதேவி ஆலயம் கடலூர் மாவட்டம் நடுவீரப்பட்டு கிராமத்திலே நரியன் ஓடைக்கரையின் அருகாமையிலே அமர்ந்துள்ளது. ரொம்பவும் அற்புதமான கஷேத்திரம் நமது ஆலயம். நமது ஆலயத்தில் ஸ்ரீ பிரத்யங்கிராதேவி அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். பிரத்யங்கிராதேவிக்கு ஒவ்வொரு அமாவாசை தோறும் பகல் 12:30 மணிக்கு நிகும்பலா வேள்வி நடைபெறுகிறது. வேள்வியின் தொடர்ச்சியாக கணபதி பூஜை, கலச பூஜை, வேள்வி நடைபெற்று பூர்ணாகுதி நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக பாதாளத்திலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் பாதாளகாளிக்கு சிறப்பு விசேஷ தீபாராதனை. அதன் தொடர்ச்சியாக வருகின்ற பக்தர்கள் அத்துணை அன்பர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்படுகிறது. இந்த விழாவானது ஒவ்வொரு அமாவாசையும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருகின்ற அமாவாசை தை மாத அமாவாசை, புண்ணியமான அமாவாசை, முன்னோர்களுடைய அருளை பெறக்கூடிய அமாவாசை, ஆத்மாவுடைய அருளை பெறக்கூடிய அமாவாசை தை அமாவாசை. மகர மாதம், தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படி என்பார்கள். அந்த வார்த்தைக்கு இணங்க இந்த அமாவாசை சிறப்பான அமாவாசை. அம்பாளுடைய அருள் பரிபூரணமாக உங்களுக்கு எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். அனைவரும் இந்த அமாவாசை பூஜையிலே வந்து கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற அமாவாசை தை மாதத்திலே வெள்ளிக்கிழமை வருகிறது. சுக்கிரவாரம் அற்புதமான வாரத்திலே வருகிறது. சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமை என்பது அம்பாளுக்குரிய வாரம். அதிலே அமாவாசை வருவது ரொம்ப சால சிறந்தது. ஆக பக்தகோடி அன்பர்கள் தவறாது இந்த அமாவாசையிலே ஆலயத்திற்கு வந்து அம்பிகையினுடைய நிகும்பலா வேள்வியிலே கலந்து கொண்டு பயனடையுமாறு உங்களை வேண்டி விரும்பி அழைக்கின்றோம். ஜெய் பாதாளகாளி, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே.